வணக்கம். இப்போ அருமையான சுவையில் காய்கறி சேர்த்து முட்டை ஆம்லேட், அதாவது மிக்ஸ்டு vegetable egg omlette எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த ஆம்லேட் வந்து நம்ம சப்பாத்தி கூட ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். அது போக பிரெட்டு கூட ஸ்டஃப் பண்ணி சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மூணு முட்டை எடுத்துருக்கேங்க, உடச்சி எடுத்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்குன வெங்காயம், கேரட் துருவி வச்சுருக்கேங்க. இது கூட முட்டைகோஸ் ரொம்ப பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்போ தான் ஆம்லேட்டுக்கு நல்லாயிருக்கும். இது கூட அரை சைஸில் குடைமிளகாய், உங்களுக்கு எந்த கலர் கிடைச்சாலும் அதை நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்குன மல்லித்தழை, ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு மிளகுத்தூள், இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். லேசாக எண்ணெய் தடவி விட்டுடலாங்க. பாருங்க, நல்லா கலந்து வச்சாச்சு. இது ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் ஒரே தடவை ஊற்றுறதுக்கு வேண்டி பெரிய சைஸில் ஒரு ஆம்லேட் ஊற்றிருக்கேன். நீங்கள் இதை வந்து ரெண்டு டைமாக சின்ன சின்ன ஆம்லேட்டாக கூட ஊற்றிக்கலாம். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி சுற்றிலும் நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சாச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் காய்கறி சேர்த்து முட்டை ஆம்லேட் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள்.